கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 24ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ரெண்டு எஜமான்களுக்கு நம்மால் ஊழியம் செய்ய முடியாது. அதனால நீங்க ஊழியம் பண்ணணும்னா நீங்க உலக வேலைகளெல்லாம் விட்டுட்டு ஆண்டவருக்கு ஊழியம் பண்ணணும் என்று சொல்லுகிற மக்களும் இருக்கிறார்கள். ஆண்டவர் என்ன இதுல சொல்லுகிறார் அப்படின்னா, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்களோ, முழு நேரமோ பகுதி நேரமோ தெரியல, ஆனா முழு சிந்தனைகளோடு நீங்கள் ஆண்டவருடைய பணியை செய்யுங்க. போன வாரத்தில் நான் ஓசூர் என்கிற இடத்திற்கு நான் போய் வந்தேன். அங்கே ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் பழக்கமான ஒரு சகோதரர், அவர் என்னை பார்த்த உடனே எனக்கே இப்போ அந்த நினைவுகள் வந்துச்சு தானே, நீங்கள் வேலை செய்கிற காலத்திலேயே இதே வேகத்தில் ஓடிக்கிட்டு இருந்தீங்களே, ஓய்வு பெற்ற பிற்பாடு ஓடுகிறீர்களே. நான் சொன்னேன், எந்த அடிப்படையில் ஆண்டவரை ஆகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேனோ அந்த வேகம் என்னை நெருக்கி ஏவி கொண்டிருக்கிறது. ஏதோ வயிற்று பழிப்புக்காக சாப்பிடுவதற்கு என்னுடைய செலவுக்காக ஒருவேளை இடையிலே நான் ஆசிரியர் பணியை பார்த்து கொண்டிருந்தாலும் அதனுடைய வருமானத்தினுடைய பெரும் பகுதியை இறைவனுக்காகவே செலவழிக்கின்ற ஒரு பெரிய வாய்ப்பையும் சிலாக்கியத்தையும் ஆண்டவர் கொடுத்தார். ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதுதான். ஒருவேளை உலக வேலையின் நிமித்தமாகவும் ஆண்டவர்களுக்கு நம்ம ஊழியம் செய்ய முடியும். நம்முடைய முழு சிந்தனைகளையும் எண்ணங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தர் நமக்கு இருக்கிறார். உலகத்துக்கு ஒத்த வேஷம் அல்ல, ஆண்டவருக்கு பிரியமான வேஷம் போட்டு நம்ம செயல்படக்கூடிய மக்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் வசனம் சொல்லுது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான். நமக்கு ஒரே சிநேகிதன் தான், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதை நேசிக்கிற நேசிப்பை தவிர வேறு எதற்கும் வேறு எவருக்கும் நம்ம சிநேகிதத்தை கொடுக்கிறதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சிந்தையோடு கூட தொடர்ந்து ஓடுவோம். ஆண்டவர் நம்மை நடத்துவார். நல்ல ஆண்டவரே, ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. நாங்கள் கவனத்தோடு உமக்கு ஊழியம் செய்ய எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.